ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பொன்னி சீரியலோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபஸ்ட்டு சீன்லேயே ஒரு பக்கம் என்னடனா பொன்னி சொல்கிறத வீட்டில் இருக்கவங்க யாருமே நம்பாமல் இருக்கிறது மட்டும் இல்லாமல் பொன்னி நிஜமாவே பிளான் பண்ணி தான் இந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்காங்கன்றத பொன்னிக்கிட்ட சொல்லி சொல்லியே அவங்கள ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க சொல்ல வர உண்மையை கூட யாருமே நம்புற மாதிரி தெரியல. அதுக்கும் மேலே சுந்தருமே இதுதான் அவங்களுக்கு கிடைச்ச சரியான வாய்ப்புன்னு சொல்லிட்டு பொன்னியை வீட்டை விட்டு அனுப்புறதுக்காக பிளான் போட்டு பேசிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்க சப்போர்ட்டுக்காக பிரீத்தியுமே கூப்பிட உடனே பிரீத்தியுமே ரொம்பவே அப்பாவி மாதிரி பொன்னியை பற்றி அவங்க தப்பா நினைச்ச எல்லா விஷயத்தையுமே சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. அப்போ இதை கேட்டுட்டு பொன்னியும் இது எல்லாமே பிரீத்தியால தான் நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவத்தோட எல்லார் முன்னாடியுமே பிரீத்தி இதுக்கு முன்னாடி எவ்வளோ கேவலமான வேலையெல்லாம் பண்ணாங்கன்றதை பத்தி சொல்லிட்டு இருக்கா. அப்போ இதை கேட்டுட்டு வீட்டில் இருக்கவங்களும் ஷாக் ஆனது மட்டும் இல்லாம சக்தியுமே ஷாக்ல பார்த்துட்டு இருக்க. ஆனா இதை கேட்டுட்டு எப்பவும் போலயே பிரீத்தி தான் மேல எந்த தப்பும் இல்லாத மாதிரி நாடகாட ஆரம்பிக்க, அப்போ இதை கேட்டுட்டு முட்டாள் ஜெயாவோ எப்பவும் போலயே பிரீத்தியை நம்பிட்டு பொன்னியை சுத்தமா நம்பாம அவங்கள மறுபடியுமே கஷ்டப்படுத்துற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அப்போ இதை கேட்டுட்டு சக்தியுமே தயவு செஞ்சு இதுக்கு மேல எதுவும் பேச வேண்டாம், நீங்க சொல்ற மாதிரியே பொன்னி என்ன கல்யாணம் பண்றதுக்காக தான் இது எல்லாத்தையுமே பண்ணதாவே இருக்கட்டும், ஆனா அதை பத்தி எனக்கு எந்த கவலையும் கிடையாது, இப்போதைக்கு நான் அதை பத்தி யோசிக்கிற மனநிலைமையிலும் கிடையாது, நான் பொன்னி அப்படி செஞ்சிருந்தாலுமே அவளை மன்னிக்கிற நிலைமையில தான் இருக்கேன்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு பொன்னி ரொம்பவே ஷாக் ஆனது மட்டும் இல்லாம கோபமா சக்தி கிட்ட அப்பனா நீங்களும் என்ன நம்பலன்னு சொல்லி கேட்க உடனே சக்தியும் நான் அப்படி சொல்ல வரல பொண்ணுன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட என்னன்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ண வர்றதுக்கு முன்னாடியே போதும் நிறுத்துங்க, நீங்க கூட என்ன நம்பல, சரி விடுங்க, இதுக்கப்புறமா யாரும் என்ன நம்ப தேவையில்லன்னு சொல்லிட்டு கோவமா நின்னுட்டு இருக்கா. அப்ப ஜெயாவோ எப்போ அவங்க சொல்ற டைலாக்கான பொண்ணியை விட்டு விட்டு போக சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட பொண்ணையுமே செம்ம கெத்தோட ஜெயா கிட்ட இதுக்கு மேலேயும் நான் இந்த வீட்டுல இருக்க மாட்டேன், நீங்களே சொல்லலைனாலும் நான் இந்த வீட்டை விட்டு வெளியே போக தான் போறேன், ஆனா ஒன்னை மட்டும் சொல்லிட்டு போறேன், கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் என் மேல எந்த தப்பும் இல்லை, நான் எந்த தப்பு பண்ணாதவ, நீங்க எல்லாரும் என்ன வீணா பழி போட்டு இந்த வீட்டை விட்டு அனுப்பிட்டீங்கன்றது தெரிய வரதா போகுது, ஆனா அப்படி தெரிய வரும்போது நீங்க எல்லாருமே என்கிட்ட மன்னிப்பு கேட்டு மறுபடியுமே இந்த வீட்டுக்கு வர சொல்லி என்கிட்ட கேட்கதான் போறீங்க. ஆனா ஒண்ணு நான் இப்ப சொல்றதை நீங்க எல்லாரும் நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க, நீங்க என் கால்லயே விழுந்து இந்த வீட்டுக்கு மறுபடியும் வான்னு சொல்லிட்டு கூப்பிட்டாலும் இதுக்கப்புறமா நான் யார் முகத்திலையும் முழிக்கவும் மாட்டேன், இந்த வீட்டு வாசப்படியை மிதிக்கவும் மாட்டேன். அதுக்கும் மேல இது வரைக்கும் நீங்க இந்த பொண்ணி அப்பாவி, இவ மேல எந்த தப்பு போட்டாலும் எதிர்த்து கேள்வி கேட்க மாட்டான்னு தானே இப்படி எல்லாருமே சேர்ந்து என் மேல இவ்வளவு பெரிய பழியை தூக்கி போட்டிருக்கீங்க. சரி பரவாயில்ல, அப்படியே நான் இருந்துட்டு போறேன், ஆனா இதுக்கப்புறமா நீங்க ஏன் எனக்கு இவ்வளவு பெரிய துரோகத்தை பண்ண, ஏன் என்னோட வாழ்க்கையை இப்படி கெடுத்தீங்கன்னு சொல்லிட்டு நினைச்சு நினைச்சு வருந்ததா போறீங்க, அது கூடிய சீக்கிரம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உடனடியா அங்கிருந்து கிளம்புறது மட்டும் இல்லாம அவங்களோட அம்மா போட்டோவை பார்த்துக்கிட்டு இதுக்கப்புறமா இந்த நன்றி கிட்ட குடும்பத்துல நான் மருமகளா வாழ மாட்டேமா, கடைசி வரைக்கும் உங்களோட மகளாவே இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு போறோமான்னு சொல்லிட்டு அங்கிருந்து அவங்களோட அம்மா போட்டோவை மட்டுமே எடுத்துட்டு கிளம்பி போக, அப்போ பொன்னி இந்த மாதிரி ஒரு முடிவு எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத சக்தியை உடனடியா பொன்னியை தடுத்து நிறுத்திட்டு அவங்க முன்னாடி போய், பொன்னி நான் சொன்னதை நீ தப்பா புரிஞ்சுக்கிட்டே நினைக்கிற, தயவு செஞ்சு நான் என்ன சொல்ல வரேன்றதை முழுசா கேளு, அதுக்கப்புறமா நீ முடிவெடுன்னு சொல்லி சொல்ல உடனே பொன்னியோ நீங்க என்ன சொல்ல வரீங்கன்றது எனக்கு நல்லாவே புரிஞ்சிருச்சு, நான் ஒண்ணும் முட்டாள் கிடையாது, உங்களுக்கு என்ன உங்களோட வாழ்க்கையை எனக்காக தியாகம் பண்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்கீங்களா என்ன? நான் எந்த தப்பு பண்ணவளா இருந்தாலும் என் கழுத்துல தாலி கட்டிட்டேன்ற ஒரே காரணத்துக்காக என் கூட சேர்ந்து வாழ்றேன் தானே இப்ப நீங்க சொல்ல போறீங்க. அது மட்டும் இல்லாம இது எல்லாமே என் மேல இருக்க பரிதாபத்தால மட்டும் தானே நீங்க பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி சொல்ல உடனே சக்தியோ இல்ல பொன்னி, நீ இப்ப கூட தப்பாதான் புரிஞ்சிட்டு இருக்க. ஏன்னா நான் உன்னை காதலிக்கிறேன், உன் கூட தான் சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறேன். அதனாலதான் நீ எந்த தப்பு பண்ணியிருந்தாலும் உன்னை ஏத்துக்கிற மனநிலைமையில நான் இருக்கேன்றதை எல்லாருக்கும் புரிய வைக்கணுன்றதுக்காக தான் அப்படி பேசினேன்னே தவிர உன் மேல நம்பிக்கை இல்லாமலாம் அப்படி பேசலன்னு சொல்லி சொல்ல உடனே பொன்னியோ இதை கேட்ட உடனேயே சக்தியை திரும்பி பார்த்து கண் கலங்கி கை தட்டி சிரிச்சுக்கிட்டே, பரவாயில்லையே சக்தி, உங்களோட காதலை ஒரு வழியா என்கிட்ட சொல்லிட்டீங்க போலயே. ஆனா நல்ல வேளை இந்த நேரத்துல சொன்னீங்க. அதனாலதான் உங்களோட காதல் எந்த அளவுக்கு ஆழமானதுன்றதை என்னால புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா உங்களோட காதல் என்னை நம்பாத அளவுக்கு ரொம்பவே பலவீனமானதா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்னை நம்பாத ஒருத்தர் கூட என்னால இதுக்கப்புறமாவும் சேர்ந்து வாழ முடியாது. குறிப்பா என்னை காதலிக்கிறேன்னு சொல்லிட்டு என்னோட பக்கம் கூட வந்துடாதீங்க. நான் இதுக்கப்புறமா இந்த உலகத்திலேயே உங்களோட முகத்துலதான் முழிக்கவே கூடாதுன்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து மறுபடியுமே கிளம்பி போக பார்க்க, அப்ப இதை பார்த்துட்டு மறுபடியுமே சக்தி பொன்னியை தடுக்கிறதுக்காக போக, அப்ப பொன்னியோ இதுக்கு மேலேயே என்னை தடுத்தா கண்டிப்பா நீங்க தான் அசிங்கப்பட வேண்டியிருக்கும்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு சக்தி நம்ம கிட்ட பொன்னியா இப்படி பேசுறான்னு சொல்லிட்டு ரொம்பவே ஷாக்கோட நின்னுட்டு இருக்க உடனே சந்திரசேகரோ இப்போ உன்னால எங்க பொன்னி போக முடியும், இந்த உலகத்துல எங்களை விட்டா உனக்கு யாருமா இருக்காங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் அக்கறையா பேச வர உடனே பொன்னியோ அதை கூட தப்பா புரிஞ்சுக்கிட்டு உங்களை விட்டா இந்த உலகத்துல எனக்கு யாருமே இல்லைன்ற தைரியத்துல தானே நீங்க எல்லாருமே என் மேல எல்லா பிள்ளையுமே தூக்கி போட்டு என் மனசை ஒவ்வொரு முறையுமே கஷ்டப்படுத்திட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லாம என்ன கேவலமா பேசுனது போதாதுன்னு என்னோட அம்மாவையுமே இழுத்து பேச ஆரம்பிச்சிட்டீங்க. என்னோட அம்மாவுக்கு இறந்ததுக்கு அப்புறமாவும் கூட நீங்க சாபத்து தானே தந்துட்டு இருக்கீங்க, அவங்கள திட்டிட்டு தானே இருக்கீங்க. இப்படி ஒரு ஆளுங்களை நான் பார்த்ததே கிடையாது. ஏன்னா அவங்க உயிரோட இருக்கும்போதும் சரி இறந்ததுக்கு அப்புறமாவும் சரி உங்களாலதான் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஜெயாவை பார்த்து முறைச்சுக்கிட்டே சொல்ல உடனே இதை கேட்டுட்டு ஜெயாவோ என்ன என்னை குத்தி காட்டுற மாதிரி பேசுறியா அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட பொண்ணையும் உங்களுக்கே குத்துது இல்ல, அப்பனா நான் சொல்றதுல நியாயம் இருக்குன்னு உங்களுக்கே புரிய வேண்டாம், நீங்க தப்பு பண்ணிட்டு இருக்கீங்கன்னு இன்னுமா உங்களுக்கு புரியல, என்னோட அம்மாவை திட்டுறதுக்கு உங்க யாருக்கும் எந்த தகுதியும் கிடையாது அப்படின்னு இதுக்கப்புறமா எனக்கு இந்த குடும்பமே கிடையாது, நான் என்ன தனியாவே என்னால பாத்துக்க முடியும். அது மட்டும் இல்லாம இதுக்கப்புறமா இந்த நன்றி கெட்ட குடும்பத்தோட அனுதாபம் எதுவுமே எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு மறுபடியுமே கிளம்பி அடி எடுத்து வைக்க அப்ப சண்முகமோ நான் உன்னை நம்புற பொண்ணு, எனக்காகவாவது நீ இந்த வீட்டுல இரு, அது மட்டும் இல்லாம உன் மேல அக்கறை வச்சிருக்கவங்க இன்னுமே இந்த வீட்டுல நிறைய பேர் இருக்கும், அவங்க இப்ப நடக்கிற சூழ்நிலை சரியில்லாததுனால என்ன பேசுறதுன்னே தெரியாம பேசிட்டு இருக்காங்க, அதனால அவங்களுக்கு பதிலா நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு நீ உன் கோவத்தெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு இந்த குடும்பத்துக்காக இங்கே இருக்கணும், அது மட்டும் இல்லாம உன் மேல எந்த தப்பும் இல்லைன்றதை நீ தானே நிரூபிச்சாகணும், அப்பதானே இவங்க எல்லாரோட வாயையும் உன்னால அடைக்க முடியும், அது மட்டும் இல்லாம உன் மேல எந்த தப்பும் இல்லைன்றதை நிரூபிக்கிறதுக்கு நான் உனக்கு உதவி செய்யறேன், ஒரு அண்ணன் மாதிரி என்ன நினைச்சு நான் சொல்ற பேச்ச கேளுமா, உன்னால தனியால இந்த குடும்பத்தை விட்டு வாழ முடியாது அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே பொன்னியும் என் மேல இருக்க அக்கறைக்காக நீங்க பேசுனதுக்கு ரொம்பவே நன்றி, ஆனா நான் இந்த குடும்பத்துக்கிட்ட நிறைய தடவை என் மேல எந்த தப்பும் இல்லைன்றதை நிரூபிச்சதுக்கு அப்புறமாவும் மறுபடியும் மறுபடியும் அவங்க என் மேல இப்படி ஒரு பழிய சுமத்திக்கிட்டே இருக்காங்கன்னா அதுக்கு என்ன காரணம்?
நீங்க கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே சண்முகம் புரியாத மாதிரி பொன்னிய பார்க்க, அதுக்கு ஒரே காரணம் நான் இன்னுமே இவங்களுக்கு வேண்டாதவங்களோட பொண்ணா இருக்குனே தவிர இவங்களோட வீட்டு மருமகளா இல்ல. அது மட்டும் இல்லாம அவங்க ஒவ்வொரு முறையும் என்னை பார்த்து நான் இந்த குடும்பத்தை பழி வாங்க தான் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு பயந்து நடுங்கிட்டு இருக்காங்க. அதனாலதான் அந்த பயத்துல என்னை எப்படியாவது இந்த வீட்டை விட்டு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அனுப்பிடலான்னு சொல்லி பாக்குறாங்கன்னு ஜெயாவை பார்க்க உடனே ஜெயாவும் என்ன பைத்தியக்காரத்தனமா பேசிட்டு இருக்க, உன்னை பார்த்து நான் பயப்படணுமா, நீலாம் என் கால் தூசிக்கு சமானம், நான் இந்த சொசைட்டில எவ்வளவு பெரிய ஆளுன்றதை நீ மறந்துட்டு பேசிட்டு இருக்கன்னு நினைக்கிறேன். நான் நினைச்சா உன்னை இல்லாம கூட பண்ணிருவேன். ஏன்னா அந்த அளவுக்கு நீ என்னோட குடும்பத்தை அழிக்கிறதுக்காக அவ்வளோ பெரிய சதி வேலையை பண்ணிருக்க. அது மட்டும் இல்லாம இந்த விஷயத்த மட்டும் நான் போலீஸ்கிட்ட சொன்னா உன்னை ஒரே நிமிஷத்துல அரெஸ்ட் பண்ணி உள்ள தூக்கி வச்சிருவாங்க. என்ன என்னோட குடும்ப மானத்துக்காக ஐயோ பாவம்னு உன்னை சும்மா விடுறேன். இதுக்கப்புறமா நீ மட்டும் என்னோட கண்ணுலயே முழிச்சிடாத. அப்படி மட்டும் என் கண் பார்வையில பட்ட அவ்வளவுதான், உன் மேல இருக்க கோபத்தால நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாதுன்னு சொல்லிட்டு மறுபடியுமே ரொம்பவே முட்டாள்தனமாவும் என்ன பேசணும்னு தெரியாமலும் பேசிட்டு இருக்க. அப்ப இதை கேட்டுட்டு பொண்ணையும் செம்ம கெத்தோட உங்க மனசுல என்ன இருக்குன்றத நீங்களே ஓப்பனா சொன்னதுக்கு ரொம்பவே thanks. இதுக்கப்புறமா பாருங்க இந்த சொசைட்டில உங்களுக்கு இருக்கிற பேரெல்லாம் என் காலில் போட்டு மிதிக்கிறேன். அது மட்டும் இல்லாம நான் இதுக்கப்புறமா இந்த சொசைட்டில நீ உங்க அளவுக்கு இல்ல உங்களை விட அதிகமான புகழை அடைஞ்சு காட்டுறேன். அது மட்டும் இல்லாம இதுக்கப்புறமா என்ன சொன்னீங்க, உங்களோட முகத்துல நான் முழிக்கவே கூடாது, அப்படி முழிச்சா என்ன இல்லாம பண்ணிடுவீங்க போலயே, அடடா நான் ரொம்பவே பயந்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு நக்கலா சிரிக்கிற மாதிரி பார்க்க அப்ப இதை பார்த்துட்டு ஜெயாவோ ஏ பொன்னி அப்படின்னு சொல்லி சொல்ல போதும் நிறுத்துங்க, இதுக்கு மேல நீங்க எனக்கு தர வேண்டிய மரியாதையை தந்துதான் ஆகணும். ஏன்னா இதுக்கப்புறமா நான் உங்களோட இந்த வீட்டு வேலைக்காரியும் கிடையாது, இந்த குடும்பத்துல அடிமைப்பட்டிருக்க மருமகளும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கப்புறமா சக்தியோட லைஃப்குள்ளேயே நான் வரமாட்டேன், உங்களோட முகத்துலயும் நான் முழிக்க மாட்டேன். நீங்களா ஒரு நாள் என்னை பாக்குற நிலைமை வரும், அப்பனா நீங்க என்னை பார்த்து பொறாமப்படுற அளவுக்கு ஒரு பெரிய அந்தஸ்துல நான் இருக்கதான் போறேன். அது மட்டும் இல்லாம நீங்க எந்த பாட்டு பாடுற திறமையை வச்சு இந்த சொசைட்டில இவ்வளோ பெரிய ஆளா உருவாயிருக்கீங்களோ அதே திறமையை வச்சு நானும் இதுக்கப்புறமா உங்களுக்கு போட்டியா இருக்க போறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கெத்தா கிளம்பி போறாங்க. அப்ப இதை பார்த்துட்டு வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே பொன்னியா இப்படி பேசிட்டு போறதுன்னு சொல்லிட்டு ஆச்சரியத்தோட பார்த்துட்டு இருக்க. ஆனா பிரீத்தியே மனசுக்குள்ளேயே எப்படியோ ஒரு வழியா நம்ம நினைச்ச மாதிரியே இந்த பொண்ணைய வீட்டை விட்டு அனுப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கா. ஜெயாவோ பொன்னி சொன்னதை கேட்டு செம்ம ஆத்திரத்தோட நின்னுட்டு இருக்காங்க. ஆனா சக்தியோ மனசுடைஞ்சு போய் பொன்னி இந்த மாதிரி தன்னோட காதலை ஏத்துக்கவும் இல்லை, அதே சமயம் தன்னை பத்தி தப்பா புரிஞ்சுக்கிட்டு நம்மளோட வாழ்க்கையை விட்டு ஒரேடியே போனது மட்டும் இல்லாம இந்த வீட்டையும் விட்டு போயிட்டாங்களேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அப்படி வருத்தப்பட்டுட்டு சக்தி திரும்பி பார்க்கும்போது அங்க பிரீத்தி இந்த மாதிரி பொன்னி போறதை பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷத்தோட நின்னுட்டு இருக்கிறத பார்த்த உடனேயே இந்த மாதிரி பொன்னி சொன்னதுல ஏதோ ஒரு உண்மை இருக்கு, இந்த பிரீத்தி கிட்ட ஏதோ ஒரு விஷயம் சரி கிடையாது, ஒருவேளை இவ தான் பிளான் போட்டு பொன்னியை வீட்டு விட்டு அனுப்பணுன்றதுக்காக இது எல்லாம் பண்றாளான்றதை நம்ம கண்டுபிடிச்சு ஆகணும். அது மட்டும் இல்லாம நம்ம மறுபடியுமே பொன்னி மேல எந்த தப்பு கிடையாது, அவ ஒரு அப்பாவின்றதை நிரூபிச்சு அவளை மறுபடியும் இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாகணும். அதுக்கும் மேல பொன்னி மேல நான் வச்சிருக்க காதல் உண்மைதான்றத அவளுக்கே நிரூபிச்சாகணும்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு பிரீத்திய ஸ்பை பண்ணணும்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பக்கத்துல இதே மாதிரி சுந்தரும் பொன்னி போறதை பார்த்து சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்கிறத பார்த்துட்டு சுந்தர்கிட்டயும் ஏதோ ஒரு விஷயம் தப்பா இருக்குன்றத கரெக்டா புரிஞ்சுக்கிட்டு சுந்தரையுமே நம்ம ஃபாலோ பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாம பொன்னி மேல இருக்கிற எல்லா பழியையும் நீக்கிட்டு நம்ம ரொம்பவே கெத்தா பொன்னியை மறுபடியுமே இந்த வீட்டுக்கு அழைச்சிட்டு வரணும்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அதை செய்யறதுக்காக உடனடியா அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு டெக் ஃப்ரெண்ட் மூலயமா பிரீத்தியோட மொபைல் போனோட நம்பர்ஸையும் அதே சமயம் சுந்தரோட மொபைல் போன் நம்பர்ஸையும் ட்ராக் பண்ண சொல்றாங்க. அது மூலயமா சக்தி பிரீத்தி இது வரைக்கும் யார் யார்கிட்டலாம் பேசிட்டு இருந்தாங்க, சுந்தர் இது வரைக்கும் யார் யார்கிட்டலாம் பேசிட்டு இருந்தாங்கன்ற முழு விவரத்தையும் எடுத்து ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. ஏன்னா பிரீத்தி அவங்க அப்பா அம்மா கிட்ட ரெகுலரா பேசிட்டு இருந்தனால அந்த நம்பர் மேல சந்தேகப்பட்டு சக்தி அந்த நம்பருக்கு கால் பண்ணி அந்த பக்கம் கால்ல இருக்கிறது பிரீத்தியோட அப்பா அம்மான்றதை கன்ஃபார்ம் பண்ணது மட்டும் இல்லாம அப்பனா பொண்ணு சொன்ன மாதிரியே பிரீத்தி பிளான் போட்டு தான் இந்த வீட்டுக்கு வந்திருக்கா. அது மட்டும் இல்லாம அவ பிளான் போட்டு தான் பொண்ணையுமே இந்த வீட்டை விட்டு அனுப்பியிருக்கா, அதனாலதான் அங்க நின்று சிரிச்சிட்டு இருந்திருக்கான்னு சொல்லிட்டு கரெக்டா கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாம பிரீத்தியை யாருக்குமே தெரியாம ஃபாலோ பண்ணி அவங்க அவங்களோட அப்பா அம்மா கிட்ட பேசுறது எல்லாத்தையுமே வீடியோவா எடுக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா பிரீத்தியோட கதையை இதை வச்சே காலி பண்ணிடலாம்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு அடுத்தது சுந்தரோட விஷயத்துக்கு வர ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம சுந்தர் கடைசியா எப்ப யாருக்கு கால் பண்ணாங்கன்ற எல்லா விஷயத்தையுமே டீட்டெயில்டா விசாரிச்சதுக்கு அப்புறமா அதுல இருக்க நம்பர்ஸ் மூலியமா சக்தி இந்த மாதிரி வீட்டுக்கு அன்னைக்கு வந்த ரெண்டு பேர்கிட்டயுமே சுந்தர் பேசியிருக்க விஷயத்த கண்டுபிடிக்கிறது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட டைரக்டாவே போய் முதல்ல சுந்தரை பத்தி எதுவுமே கேட்காம தயவு செஞ்சு உண்மையை சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கெஞ்சி பாக்குறாங்க. ஆனா அங்க இருக்கவங்களும் சுந்தர் கொடுத்த பணத்துக்கு ஆசைப்பட்டு சக்தி கிட்ட எந்த உண்மையுமே சொல்ற மாதிரி தெரியல. அது மட்டும் இல்லாம அவங்க மறுபடியுமே பொன்னிதான் ரொம்ப பெரிய ஃப்ராடுன்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இதை கேட்டுட்டு சக்தி ரொம்பவே கோபப்பட்டது மட்டும் இல்லாம அவங்கள செம்மையா அடிச்சு மிரட்டவும் ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப மட்டும் நான் போலீஸ்க்கு கால் பண்ண நீங்க ஃப்ராட் வேலை பண்ணதுக்காக நீங்க ஆயுஸ் முழுக்க ஜெயில களிதான் திங்கணும். அப்படி ஒருவேளை உங்களுக்கு ஜெயில் களி ரொம்பவே பிடிச்சிருந்துச்சுன்னா சொல்லுங்க, இப்பவே நான் போலீஸ்க்கு கால் பண்றேன்னு சொல்லிட்டு அவங்க முன்னாடியே போலீஸ்க்கு கால் பண்ண ஆரம்பிக்க உடனே இதனால பயந்து போன ரெண்டு பேருமே தயவு செஞ்சு தம்பி போலீஸை மட்டும் கூப்பிடாதீங்க, நாங்க எல்லா உண்மையுமே சொல்லிடுறோம் அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே சக்தியுமே அவங்க ரெண்டு பேரும் பேசுறதையுமே ஒரு வீடியோ ஆதாரமா கலெக்ட் பண்ணி வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறமா அவங்க செம்ம கோபத்தோட வீட்டுக்கு போயிட்டு வீட்டுல இருக்கவங்க அத்தனை பேருமே ஹால்ல கூப்பிட்டு வச்சு எல்லாரும் முன்னாடியுமே ஜெயாவை நாக்க புடுங்கிக்கிற மாதிரி கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஏமா உங்களால ஒரு நேரம் கூட சுய புத்தியில யோசிக்கவே முடியாதா? எப்பவுமே முட்டாள்தனமா மத்தவங்க சொல்றதை நம்புறீங்களே தவிர பொண்ணு மேல கொஞ்சம் கூட உங்களுக்கு நம்பிக்கையே வைக்கணும்னு தோணவே இல்லையாமான்னு சொல்லி கேட்க உடனே இதை கேட்டுட்டு அறிவே இல்லாத பவானியோ, என்ன சக்தி பேசிட்டு இருக்க, உன்னோட அம்மா கிட்ட பேசுறன்றத மறந்துட்டியா? கொஞ்சம் மரியாதை கொடுத்து பேசணும்னு கூடவா உனக்கு தெரியாது? எல்லாமே அந்த பொன்னியால தானே, அவளால தானே நீ இப்படி மாறிட்ட அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட சக்தியும், ஆமாக்கா நான் அவளுக்காக தான் இப்ப பேசிட்டு இருக்கேன். ஏன்னா தப்பே பண்ணாம அவ இவ்வளோ நாளா எவ்வளவோ கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கா. ஆனா அந்த கஷ்டத்துக்கு எல்லாத்துக்குமே அதிகமான கஷ்டத்தை நீங்க எல்லாரும் சேர்ந்து அவளுக்கு நேத்து கொடுத்துட்டீங்கன்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு பக்கத்துல நின்றுட்டு இருந்த சுந்தரும் ரொம்பவே தனாவட்டா தன்னோட தப்பு எல்லாமே வெளியே வராதுன்னு சொல்லிட்டு உடனடியா அவங்க கிட்ட, என்ன சக்தி அவளை காதலிக்கிறேன்னு சொல்லிட்டு கண்மூடித்தனமா அவ பண்ண தப்பு எல்லாத்தையுமே மறந்துட்டு நின்னுட்டு இருக்கியா என்ன? அவளாலதான் நான் உன்னோட பழைய காதலை நீ இழந்த. அது மட்டும் இல்லாம நம்மளோட குடும்பமே அந்த கல்யாணம் நின்னப்போ எவ்வளோ அவமானப்பட்டுச்சு, அது எல்லாத்துக்குமே காரணம் அந்த பொண்ணு தானே. ஆனா நீ இப்போ நம்மளோட குடும்பத்து மேல கொஞ்சம் கூட அக்கறையே இல்லாம நம்மளை ஏமாத்தி நம்மளை அவமானப்படுத்தின அந்த பொண்ணைய போய் மறுபடியுமே இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வரணுன்றதுக்காக நீ இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கியே, இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியே கிடையாது. பிராங்கா சொல்ல போனா நீயே இந்த மாதிரி நம்மளோட குடும்பத்துக்கு துரோகம் பண்ணவங்களை வீட்டை விட்டு கழுத்தை பிடிச்சு அடிச்சு வெளியே துரத்தி இருக்கணும்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட சக்தியும் அப்பனா நான் இந்த வீட்டை விட்டு அடிச்சு துரத்த வேண்டிய முதல் ஆளு நீங்க தான் அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு செம்ம ஷாக்கோட சுந்தர் நின்னுட்டு இருக்க. அப்ப பக்கத்துல நின்னுட்டு இருக்க பவானியும் என்ன சக்தி பேசிட்டு இருக்க, தெரிஞ்சுதான் பேசுறியா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே ஜெயாவும் சக்தி நீ நம்மளோட மாப்பிள்ளை கிட்ட பேசிட்டு இருக்கன்றதை மறந்துட்டு பேசுறியா என்ன, அந்த பொண்ணு உன்னோட கண்ணை மறைச்சிட்டாளான்னு சொல்லி கேட்க உடனே சக்தியோ செம்ம கோபமா போதுமா, இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசிடாதீங்க, அப்புறம் நான் உங்களுக்கு மரியாதை கூட கொடுக்க முடியாத நிலைமைக்கு போயிடுவேன்னு சொல்லி சொல்லிட்டு இந்தாங்க பொண்ணு எந்த தப்புமே பண்ணாதவன்றதுக்கான முழு ஆதாரம் தோ இந்த பென்டிரைவ்ல இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பென்டிரைவ் எடுத்து ஜெயா கிட்ட கொடுக்க உடனே ஜெயாவும் அந்த பென்டிரைவ் எடுத்து லேப்டாப்ல போட்டு பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இதை பார்த்துட்டு சக்தியும் சுந்தர செம்ம ஆத்திரத்தோட முறைச்சு பார்க்க அப்போ இதை பார்த்துட்டு சுந்தரும் ரொம்பவே பயத்தோட அந்த பென்டிரைவ்ல என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கா. அப்போ அந்த பென்டிரைவ்ல இருக்க வீடியோவை பார்த்த ஜெயாவோ செம்மையா ஷாக் ஆனது மட்டும் இல்லாம உடனடியா வேகமா கோவமா வந்து ரொம்பவே பதட்டத்திலேயே பயத்திலேயே நின்னுட்டு இருக்க சுந்தரோட கணத்திலேயே பல்லார்னு ஒரு அறைய விடுறாங்க. அப்ப இதை பார்த்துட்டு பவானி அம்மா என்ன பண்றீங்க, அவர் என்னோட ஹஸ்பண்ட், இந்த வீட்டோட மாப்பிள்ளை, நீங்க போய் இப்படி பண்ணிட்டீங்களேன்னு சொல்லி கேட்க உடனே ஜெயாவும் இந்த பென்டிரைவ்ல இருக்கிறத பார்த்தா நீயும் இதை தான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு அந்த லேப்டாப்ல இருக்க வீடியோ எடுத்து பவானி கிட்ட காட்ட உடனே அதை பார்த்துட்டு பவானி செம்மையா ஷாக் ஆகுறது மட்டும் இல்லாம வீட்டுல இருக்கவங்க அத்தனை பேருமே ஷாக் ஆகுறாங்க. ஏன்னா அதுல அந்த ரெண்டு பேருமே இதுக்கு முன்னாடி சக்தியோட கல்யாணத்தை நிறுத்ததுக்காக சுந்தர், மூர்த்தி, ஜெயான்னு சேர்ந்து எல்லாருமே பிளான் போட்ட விஷயம் எல்லாத்தையுமே புட்டு புட்டு வைக்கிறது மட்டும் இல்லாம அவங்க எல்லாருமே சேர்ந்துதான் பொண்ணிய இந்த விஷயத்துல மாட்டி விட சொல்லி அவங்க கிட்ட சொன்ன விஷயத்தையும் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க தான் தன்னை பணத்துக்காக இப்படி நடிக்க சொன்ன விஷயத்தையும் அதே சமயம் இப்போ வந்து பொண்ணிய குடும்பத்துக்கு முன்னாடி போட்டு கொடுக்க சொன்னது சுந்தருன்ற விஷயத்தையுமே சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நிஜமாவே எங்களுக்கு அந்த பொண்ணை பத்தி சுத்தமா தெரியாது, அந்த பொண்ணு எங்க கிட்ட முழுக்க முழுக்க நல்லபடியா தான் நடந்துகிட்ட, அவளுக்கு கடைசி வரைக்கும் நாங்க ஜெயாவோட சொந்தக்காரங்கன்னு மட்டும்தான் தெரியும்னு சொல்லி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அந்த பொண்ணு ஒரு அப்பாவி, அந்த பொண்ணுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டு பொண்ணியோட பேரை ஃபுல்லா கிளியர் பண்றாங்க. அப்போ இதை பார்த்துட்டு வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே ரொம்பவே கோவமா சுந்தர முறைச்சு பாக்குறது மட்டும் இல்லாம ஜெயாவுமே அடுத்து சக்திக்கு என்ன பதில் சொல்றதுனே தெரியாம அவங்கள பார்க்க, ஆனா சக்தியோ ரொம்பவே கோபமா ஜெயாவை முறைச்சு பாக்குறாங்க. உடனே இதை கவனிச்சு ஜெயாவுமே உடனடியா சக்தி கிட்ட, சக்தி இந்த விஷயத்துல பொண்ணு மேல எந்த தப்பும் இல்லைன்றதை நீ நிரூபிச்சாலும் அந்த பொண்ணு நல்லவ கிடையாதுமா, அவ மனசு ஃபுல்லா நம்மளோட குடும்பத்தை பழி வாங்கணும்ன்ற எண்ணம் தான் இருக்கு, அதனாலதான் அவ போகும்போது கூட என்கிட்ட அப்படி பேசிட்டு போனா, அது மட்டும் இல்லாம இந்த குடும்பத்தை அப்படி திட்டிட்டு போனா, அதுக்கும் மேல ஒண்ணுமே பண்ணாத பிரீத்தி மேல எவ்வளவு பெரிய பழிய தூக்கி போட்டான்னு நீயே பாத்தில்லமான்னு சொல்ல சொல்ல உடனே இதை கேட்ட சக்தியும் அம்மா நான் இன்னும் எல்லாத்தையுமே உங்ககிட்ட காட்டி முடிக்கல, ஏன்னா அடுத்து நான் பிரீத்தியோட கதைக்கு தான் வரப்போறேன்னு சொல்லிட்டு பிரீத்தி கிட்ட வந்து பிரீத்தி உன்னோட அப்பா அம்மா எங்க அப்படின்னு சொல்லி கேட்க உடனே இதை கேட்ட பிரீத்தியும் மனசுக்குள்ளேயே இப்ப எதுக்காக சக்தி இதை பத்தி கேக்குறாங்கன்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்தாலும் சக்தி ரொம்பவே டென்ஷனா கேட்கறத பார்த்துட்டு பதறி போய் அவங்க எப்பவுமே போடுற நாடகத்தை போட ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க சக்தி கிட்ட அது எப்படி சக்தி எனக்கு தெரியும், அவங்க தான் எங்க இருக்காங்கன்னே தெரியலையே, அவங்க தான் அவங்க வாங்கின கடனுக்காக தலைமறைவாயிட்டாங்களேன்னு சொல்லி சொல்ல உடனே இதை கிட்ட சக்தியை சிரிச்சுக்கிட்டே சரி உங்க அப்பா அம்மா கிட்ட நீ கடைசியா எப்ப பேசின அப்படின்னு சொல்லி கேட்க உடனே பிரீத்தியும் பதறிக்கிட்டே மறுபடியுமே தெரியல சக்தி, நான் பேசி நிறைய மாசம் இருக்கும், அவங்க கிட்ட எப்ப பேசினன்ற ஞாபகமே எனக்கு இல்லைன்னா பாத்துக்குவேன், ஏன்னா அவங்க தலைமறைவாகிறதுக்கு முன்னாடி தான் அவங்க கிட்ட பேசினா, அதுக்கப்புறமா என்னால அவங்கள பார்க்கவும் முடியல பேசவும் முடியலன்னு சொல்லிட்டு வருத்தத்தோட கண் கலங்கி அழுகிற மாதிரி நாடகம் போட ஆரம்பிக்க அப்ப இதை பார்த்த சக்தியும் சிரிச்சுக்கிட்டே பரவாயில்லையே பிரீத்தி, நீ ரொம்பவே அழகா பொய் சொல்றதை கத்துக்கிட்டது மட்டும் இல்லாம சூப்பரா நாடகமும் ஆடுற, அதனால நீ பேசாம ஏதாவது ஒரு டிராமால சேர்ந்துக்கோ, உனக்கு வேற ஏதாவது சூப்பரான கேரக்டரை தருவாங்க, நீ இந்த மாதிரி கேவலமான கேரக்டரை அப்பதான் எங்க முன்னாடி ப்ளே பண்ணாம இருக்க முடியும்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு பிரீத்தியோ என்ன சக்தி நக்கல் பண்ணிட்டு இருக்கியா, நான் எவ்வளவு கஷ்டத்தோட என்னோட ஃபீலிங்ஸை சொல்லிட்டு இருக்கேன், ஆனா நீ அதை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம என்னை எப்படி கஷ்டப்படுத்திட்டு இருக்கியே, இதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லதில்லைன்னு சொல்லிட்டு ஜெயா கிட்ட இங்க பாருங்க அத்தை அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கிட்ட சக்தியும் அவங்க உன்னோட அத்தை கிடையாது, அவங்க என்னோட அம்மா, அதுக்கும் மேல என்னோட பொண்டாட்டியான பொன்னிக்கு மட்டும்தான் அவங்க அத்தை, உன்ன மாதிரி ஒரு கேவலமான ஒருத்திக்கு அவங்க அத்தை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தியை ரொம்பவே அசிங்கப்படுத்துற மாதிரி பேச ஆரம்பிக்க உடனே இதை கேட்டுட்டு பிரீத்தியும் உடனடியாக ஜெயா கிட்ட எப்பவும் போல அவங்களோட சப்போர்ட்டுக்காக கேட்க உடனே ஜெயாவுமே மறுபடியுமே ரொம்பவே முட்டாள்தனமா பிரீத்திக்கு சப்போர்ட் பண்ணி சக்தி கிட்ட பேச ஆரம்பிக்க உடனே சக்தியும் அம்மா ஒரு நிமிஷம் எனக்கு டைம் கொடுங்க, இந்த பிரீத்தியோட உண்மையான முகம் என்னன்றதை இப்பவே உங்ககிட்ட காட்டுறேன்னு சொல்லிட்டு பிரீத்தி உன்னோட மொபைல் போன் மட்டும் என்கிட்ட தரியா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே இதை கேட்ட பிரீத்தியும் ரொம்பவே தயக்கத்தோட நின்னுட்டு இருக்க உடனே சக்தியும் என்ன பிரீத்தி ரொம்பவே பயமா இருக்கான்னு சொல்லிட்டு குத்துற மாதிரி கேட்க உடனே இதை கேட்ட பிரீத்தியும் வேற வழி இல்லாம சக்தி கிட்ட அவங்களோட மொபைல் போனை கொடுக்க உடனே சக்தி அதுல இருந்து அவங்களோட அப்பா அம்மா நம்பருக்கு கால் பண்ணி அதை ஸ்பீக்கர்லயுமே போடுறாங்க. உடனே அந்த பக்கமும் இது எதுவுமே தெரியாத பிரீத்தியோட அப்பா அம்மாவோ பிரீத்தி தான் தனக்கு கால் பண்றாங்கன்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டு உடனடியே சந்தோஷமா பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி பிரீத்தியோட அப்பா அம்மா குரலை கேட்ட ஜெயாவும் சரி வீட்டுல இருக்கவங்களும் சரி செம்ம ஷாக்கோட நின்னுட்டு இருக்க சக்தியோ இப்ப புரியுதா, பிரீத்தி ஒன்னும் நீங்க நினைக்கிற மாதிரி அந்த அளவுக்கு நல்லவெல்லாம் கிடையாது, அவ பிளான் போட்டுதான் இந்த வீட்டுல இருந்திருக்கா, அது மட்டும் இல்லாம பொன்னி பிரீத்தியை பத்தி சொன்னது எல்லாமே உண்மைதான், அவ வேணும்னே தான் நாடகமாடி அவ இந்த வீட்டுல இருந்துட்டு இருந்திருக்கா, அது மட்டும் இல்லாம பொன்னியை வீட்டை விட்டு அனுப்பணுன்றதுக்காக இவ்வளவு பெரிய வேலை பண்ணதும் அவ தான், அவ பொன்னி சொன்ன மாதிரியே என்ன மறுபடியுமே கல்யாணம் பண்ணிக்கணும்ன்ற ஆசையில தான் இங்க வந்திருக்கான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பிரீத்தி அவங்க அப்பா அம்மாவை யாருக்குமே தெரியாம பார்த்து பேசின எல்லா விஷயத்தையுமே வீடியோவை எடுத்ததை அப்படியே குடும்பத்துல இருக்கவங்க எல்லார் முன்னாடியுமே போட்டு காட்ட அப்போ பிரீத்தியோட உண்மையான முகத்தை பார்த்து வீட்டுல இருக்க எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆனது மட்டும் இல்லாம ஜெயாவோ அப்பதான் தான் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டோன்றதை புரிஞ்சுக்கிட்டு ரொம்பவே ஸ்டன் ஆகி போய் நின்னுட்டு இருக்க. அப்ப இதை பார்த்த சந்திரசேகரும் போதுமா ஜெயா போதுமா, இப்ப நீ நிம்மதியா இருக்கல்ல, உன்னோட அவசர புத்தியால இந்த குடும்பத்துல இருந்து நீ பொண்ணிய ஒரேடியா விரட்டி அடிச்சது மட்டும் இல்லாம நம்மளோட பையனோட வாழ்க்கையே இப்படி நாசம் பண்ணிட்டியேன்னு சொல்லி சொல்ல உடனே சக்தியும் உங்களோட முட்டாள்தனத்தாலதான்மா நான் இப்போ என்னோட காதலியை இழந்து என்னோட வாழ்க்கையுமே இழந்து இங்க நின்னுட்டு இருக்கேன், இதுக்கப்புறமா பொண்ணு என்னோட முகத்திலேயே முழிக்க மாட்டேன்னு சொல்லி போயிட்டா, அதுக்கும் மேல நீங்களே சொல்லுங்க இதுக்கப்புறமா என்னால எப்படி அவளை ஃபேஸ் பண்ண முடியும், அது மட்டும் இல்லாம உங்களால தைரியமா இதுக்கப்புறமா பொண்ணியோட முகத்துல முழிக்க முடியுமா, அது மட்டும் இல்லாம நீங்க அவளை கேவலப்படுத்துறது மட்டும் இல்லாம அவளோட அம்மாவையுமே சேர்த்து கேவலப்படுத்திட்டீங்களே, அதனாலதான் அவ அவ்வளோ கோவப்பட்டா. அவளோட கோபம் நியாயமானதுன்னு உங்களுக்கு இப்பயாவது புரியுதான்னு சொல்லி கேட்க உடனே இதை கேட்ட ஜெயாவுமே, நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன் சக்தி, இந்த தப்புக்கான பரிகாரம் என்னன்னு என்னால இன்னுமே யோசிக்க கூட முடியலப்பா, என்னோட கை கால்லாம் அப்படியே நடுங்குதுன்னு சொல்லி சொல்ல உடனே சக்தியும், இதுக்கப்புறமா நீங்க பொன்னியோட காலையே விழுந்து அவளை கூப்பிட்டாலும் அவ கண்டிப்பா அவ இந்த வீட்டுக்கு வர போறதில்ல. அது மட்டும் இல்லாம நீங்க பண்ண தப்புக்கான தண்டனைய அவ எனக்கு கொடுத்துட்டு போயிட்டா. ஆனா நான் அதை உங்களுக்கு திருப்பி கொடுக்கணும் இல்லைன்னு சொல்லிட்டு இதுக்கப்புறமா நான் பொண்ணு இல்லாத இந்த வீட்டுல ஒரு நிமிஷம் ஏன் ஒரு நொடி கூட இருக்க மாட்டேன். இதுக்கப்புறமா உங்களோட பையனான சக்தி செத்து போயிட்டா நினைச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க என்ன பொண்ணிய உங்களோட முகத்திலேயே முழிக்க கூடாதுன்னு சொல்லி சொன்னீங்கல்ல, இப்ப நான் சொல்றேன், நீங்க என்னோட முகத்துல நான் செத்தாலும் முழிச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு செம்ம ஆத்திரத்தோட பொண்ணு எப்படி ரொம்பவே கஷ்டத்தோட வீட்டை விட்டு வெளியே போனாங்களோ அதே மாதிரி அவங்களுமே கஷ்டத்தோட அந்த வீட்டை விட்டு வெளியே போக, அப்ப இதை பார்த்துட்டு வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே ஒரு பக்கம் கஷ்டத்தோட நின்னுட்டு இருக்க, தப்பு பண்ண ஜெயாவோ முட்டாள்தனமா நம்ம இவ்வளவு பெரிய வேலையை பண்ணிட்டோமேன்னு சொல்லிட்டு கண் கலங்கி கதறி அழ ஆரம்பிக்கிறாங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? ஒரு வழியா பொண்ணு மேல எந்த தப்பும் இல்லைன்றத சக்தி நிரூபிச்சது மட்டும் இல்லாம இவ்வளோ நாளா ரொம்பவே முட்டாள்தனமா பொண்ணிய மட்டுமே நம்பாம மத்தவங்க எல்லாருமே நம்பிக்கிட்டு இருந்த முட்டாள் ஜெயாவுக்கு சக்தி சரியான தண்டனையை கொடுத்துட்டாங்க. சோ இதுக்கப்புறமா ஜெயா என்னதான் பண்ண போறாங்க? தன்னோட முட்டாள்தனத்தை இப்ப அவங்க ஒரு வழியா புரிஞ்சுக்கிட்டாலும் இதுக்கப்புறமா அவங்க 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 முட்டாள்தனத்தால பண்ண மிகப்பெரிய தப்பை எப்படிதான் சரி பண்ண போறாங்க? அது மட்டும் இல்லாம பொன்னியும் சக்தி எப்பதான் ஒண்ணு சேர போறாங்க? அவங்க எப்பதான் வீட்டுக்கு மறுபடியுமே திரும்பி வர போறாங்க? அது மட்டும் இல்லாம குடும்பத்துல ரொம்பவே தைரியமா சவால் விட்டுட்டு போன பொண்ணு இப்ப எங்கதான் போயிருக்காங்க? அவங்க அடுத்து என்னதான் பண்ண போறாங்க? அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.